திமுகவை மட்டுமே நாங்கள் நம்பி இல்லை, தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் விசிகாவால் எடுக்க முடியும்னு திருமாவளவன் பேசுவதற்கு காரணம் பாமகவை நீங்கள் சேர்த்தீங்கன்னா எங்களால் வெளியேறக்கூடிய முடிவையும் நாங்கள் எடுப்போன்றதான் திருமாவளவன் மறைமுகமாக திமுக எச்சரிச்சார் அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்க?
அதான் அவர் தான் எச்சரிச்சிட்டார்ல, நான் என்னத்தை பார்க்குறது?
அது எச்சரிக்கை தானே?
இல்லை, எங்கள் தலைவர் என்ன சொன்ன, தலைவர் சொன்னதுக்கு மேலே நாங்கள் என்னங்க சொல்கிறோம்? நாங்கள் இளஞ்சிறுத்தைகள், எழுச்சி பாசறை, ரைட்டா? தலைமை என்ன சொல்லுகிறதோ, தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த திசை வழி தான். எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் யதார்த்தத்தை சொல்கிறாருங்க.
அது திமுக கூட எச்சரிக்கையான்னு கேட்குறேன்.
யாருக்கும் எச்சரிக்கை விடக்கூடியவர் அல்ல எங்கள் தலைவர். யதார்த்தமான நிகழ்காலத்தில் மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். அப்போ அந்த உண்மையை அவர் சொல்லுகிறார். அவர் எங்கள் தலைவர் என்னைக்கு நாங்களே எச்சரிக்கை விட்டார், என்ன கூப்பிட்டு சொல்லுவார், இந்த எச்சரிக்கை விடுறது, இந்த சவால் விடுறது இதெல்லாம் பேட்டில் செய்யாத, யதார்த்தத்தை பேசு, உண்மையை பேசுனதே எங்களை வழி நடத்துவார். ஆனால் எங்கள் தலைவர் வந்து ஒரு யதார்த்தத்தை சொல்லியிருக்கிறார்.
ஓகே, இறுதியாக ஒருவேளை பாமக திமுக உடனே வந்துருச்சுன்னா விசிகாக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் விஜய் மட்டும்தானா, அல்லது தனிச்சு களம் காண்ற ஐடியாவும் இருக்கா?
நீங்கள் அப்படி கற்பனைக்கெல்லாம் கற்பனையான விஷயங்கள்லாம் பதில் சொல்ல முடியாது. இப்போ நடக்கிறதுக்கே வாய்ப்பில்லை தான் நாங்கள் நம்புகிறோம்.
உறுதியாக இருக்குன்றீங்க திமுக கூட்டணி.
அப்படி நடந்தால், அதாவது அப்படி நடக்கவே போகிறதில்ல. நீங்கள் ஏன் கற்பனையை வந்து அப்படியா இப்படியா அதுவா இதுவான்னு கற்பனை பண்ணுறீங்க? அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூறுக்கு அதிகமான தொகுதிகளில் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.
இருநூத்தி முப்பத்தி நான்கு முதலமைச்சர்.
இல்லை, அவர் இரநூத்தி முப்பத்தி நாலு ஐயா சொல்லலாம், அவருக்கு அந்த உரிமை இருக்குது. நாங்கள் கூட்டணி இருக்கிற கொஞ்சம் அடக்கி தானே வாசிக்கணும், கரெக்டாக? நாங்கள் இரநூறுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் கூட்டணி அப்படின்ற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் டபுள் டிஜிட்டில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது.